என்னுடைய பாசத்திற்குரிய ஊடக நண்பர்களை திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய அஇஅதிமுக கூட்டணியுடைய வேட்பாளர் என்கிற முறையில் உங்கள் அனைவரையும் இந்த தருணத்தில் வருக வருகவென நான் வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைய தினம் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் அஇஅதிமுக கூட்டணியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிற SDPI அஇஅதிமுக கூட்டணியில் போட்டியிடுகிற SDPI கட்சியினுடைய வேட்பாளரான எனக்கு என்னை அறிமுகம் செய்கிற விதத்தில் இன்றைக்கு இந்த பாராளுமன்ற தேர்தல் அலுவலகத்தை இன்றைக்கு திறந்திருக்கிறார்கள். SDPI கட்சியை பொறுத்தவரை, அஇஅதிமுகவை பொறுத்தவரை வரவிருக்கிற 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாடும் நமதே 40ம் நமதே என்பதை போல 40 தொகுதிகளிலும் மரியாதைக்குரிய அண்ணன் edapadiyar அவர்களுடைய தலைமையில வரவிருக்கிற 2024 சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் edapadiyar அவர்களை முதலமைச்சராக அமர வைக்கிற விதத்தில் அதற்கு நற்செய்தி சொல்லுகிற விதமாக 40 தொகுதிகளிலும் இரட்டை இலை அஇஅதிமுக கூட்டணி மாபெரும் அமோக வெற்றியை பெறும் என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு அந்த 40 தொகுதிகளிலும் முத்தான தொகுதியாக முதல் தொகுதியாக திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி 40 தொகுதிகளிலும் இதுவரை இல்லாத வரலாற்று சாதனையாக லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில், பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நான் அஇஅதிமுக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளராக வெற்றி பெறுவேன் என்கிற நம்பிக்கை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் இறைவன் அருளால் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இறையனருள்.
இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருங்குடி மக்கள் என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய இந்த தொகுதியில வெற்றி பெற்ற திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தொகுதிக்கு எதையும் செய்யவில்லை என்பதை நான் தொடர்ந்து சொல்லியிருக்கிறேன். அந்த குறைகளை எல்லாம் நிறைவு செய்கிற விதத்தில் நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்ன செய்வீர்கள் என்பதாக இங்கு இருக்கிற வாக்காளர் பெருமக்கள் என்னிடத்திலே கேட்கிறார்கள். உங்களில் ஒருவராக நான் இருப்பேன், உங்களின் குரலாக நான் ஒலிப்பேன். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி மக்களுடைய குறைகளை டெல்லியில இருக்கிற பாராளுமன்றத்தில் அதற்கே உரிய விதத்தில் நான் போராடுகிற மக்களுடைய குரலாக ஒலிக்கிற வாய்ப்பை எனக்கு நீங்கள் தாருங்கள் என்று இந்த தருணத்தில் உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை 4 முக்கிய விஷயங்கள் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது. ஒன்று, திண்டுக்கல் என்பது இங்கே ஆன்மீக நகரமான பழனி ஆன்மீக நகரமாக இருக்கிறது. அந்த ஆன்மீக நகரத்திற்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இதுவரை செய்து தரப்படவில்லை. ஒழுங்கான பஸ் ஸ்டாண்டு கூட இல்லை.
எனவே அந்த பகுதியை, ஆன்மீக தளத்தை சுற்றி இருக்கிற அந்த பகுதியை மேம்படுத்துவதற்கு செய்ய வேண்டிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் என்ன செய்ய வேண்டுமோ அதனை முழு கவனத்தோடு அங்கிருக்கிற பொதுமக்கள், அரசு இணைந்த திட்டங்களை நான் முன்னெடுப்பேன். அதுபோல திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை நிலவளமும் நீர்வளமும் அதிகம் இருக்கிற ஒரு மாவட்டம். ஆனால் அந்த நிலவளமும் நீர்வளமும் முறையாக இன்றைக்கு பயன்படுத்தப்படவில்லை. அது பல்வேறு முறைகேடான விஷயங்களுக்குத்தான் அந்த நீர்வளம் ஒன்று இன்றைக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அந்த நிலவளத்தை அடிப்படையாக கொண்டு விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு பல விவசாயம் இருக்குது. இங்க கொடைக்கானல் போன்ற அந்த பகுதிகள், அதுபோல சிறுமலை போன்ற பகுதிகளில் நல்ல பழங்கள், அதுபோல உயர்தரமான பழங்களை ஒன்று பயிரிடுகின்ற விவசாயிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சேமிப்பு கிட்டங்கிகள் இல்லை. முறையான அரசு உதவி இருந்து அதற்கான மானியங்கள் இருந்தால் அது மிகப்பெரிய அளவில் அது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. விவசாயிகள் முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுவரை அது செய்யப்படவில்லை. எனவே அதனை கவனத்தில் கொண்டு விவசாயிகளும் அரசும் இணைந்த முறையில் அவர்களுடைய அந்த வியாபாரத்தை, அந்த வணிகத்தை வேல்யூ ஆடடாக கூட்டு மதிப்பீட்டின் அடிப்படையில் அதை உயர்த்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை செய்வேன். கல்வியை பொறுத்தவரை இங்கே கல்வி நிலையங்கள் இருக்கிறது, கல்வி சாலைகள் இருக்கிறது. ஆனால் அங்கே பயிலுகிற மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்லுகிற வகையில், போட்டித் தேர்வுக்கு தயாராகிற வகையிலான நடவடிக்கைகள் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த பகுதியில உயர்கல்விக்கு செல்கிற வகையில், வெளிநாடுகளுக்கு கல்வி பயில்கிற வகையில் UPSC, அதே போல TNPSC போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்கள் தயாராகிற விதத்தில் அதற்கான அந்த செயல் திட்டங்களை கல்வியாளர்களோடு இணைந்து நல்ல முறையில் நான் செய்வேன் என்பதை இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கொள்கிறேன். இது மாதிரி பல்வேறு திட்டங்களை இந்த மக்களுக்காக வேண்டி வைத்திருக்கிறேன். ஒரு முறை திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில வாக்காள பெருங்குடி மக்கள் எனக்கு அந்த வாய்ப்பினை தந்தால் இந்தியாவிலேயே 534 தொகுதியிலும் முன்மாதிரி தொகுதியாக திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி இன்றைக்கு இந்திய அளவில் பேசப்படுகிற வகையில் கட்டமைப்பில், அதுபோல முன்னேற்றத்தில், வளர்ச்சியில், தொழில் முன்னேற்றத்தில் அத்தனையிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வருவதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்வேன். பாராளுமன்ற உறுப்பினர் எங்கே காணல என்று கேட்கிற நிலை இருக்காது. எப்பொழுதும் உங்களில் ஒருவராக இருக்கிற வகையில் திண்டுக்கல்லையே என்னுடைய சொந்த வீடாக அமைத்து கொண்டு தொடர்ந்து திண்டுக்கல் மக்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த பகுதி மக்களுடைய முன்னேற்றத்திற்காக செய்ய வேண்டிய அத்தனை காரியங்களையும் 24 மணி நேரமும் வாரத்தின் 7 நாட்களும் திறந்திருக்கிற கதவாக என்னுடைய அலுவலக கதவு திறந்திருக்கும் என்பதை இந்த தருணத்தில் இந்த மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே நடைபெறவிருக்கிற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெறவிருக்கிற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி அந்த தேர்தல் அன்று உங்களது மனதிலும் நினைவிலும் நிற்க வேண்டிய சின்னம் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருங்குடி மக்களுடைய நினைவில் நிற்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை சின்னம். உங்களது வேட்பாளர் முகமது முபாரக் நடைபெறவிருக்கிற அந்த தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்திற்காக உங்களது வாக்குகளை, பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் நீங்கள் செலுத்தி என்னை அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும்.
edapadiyar
அண்ணன் edapadiyar அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்தி 2026க்கும் 2024க்கும் நற்செய்தி சொல்லுகிற விதத்தில் அதில் முதல் தொகுதியாக திண்டுக்கல் இருந்தது என்கிற வகையில் இந்த உங்களது வாக்குகளை நீங்கள் பயன்படுத்திட வேண்டும், செலுத்திட வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
திமுக எம்பி வந்து
எதையுமே செய்யலை, அந்த ஒரு கேள்வி மட்டும் இல்லை, எதையுமே செய்யலை என்பதை தான் மக்களும் சொல்றாங்க. எனவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களது தேர்தல் அறிக்கையிலேயே, அஇஅதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலேயே பழனி, அதே போல கொடைக்கானல் ரோப் கார் அதை வந்து செயல்படுத்தப்படும் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல புனித தலங்களுக்கு இடையிலான அந்த தொடர்புகளை, அந்த போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவதற்கு செய்ய வேண்டிய அத்தனை காரியங்களையும் நான் அவர் சொல்ற மாதிரி வந்து எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் தரலை என்பதோடு நிறுத்தி கொள்ள மாட்டேன். மாறாக அதனை செய்வதற்காக அத்தனை நடவடிக்கைகளையும் போர்க்கால அடிப்படையில் எடுத்துருவேன். இது போக பல்வேறு திட்டங்களை இந்த தொகுதிக்காக வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மக்களிடத்தில் அதை வந்து கொண்டு சேர்ப்போம். மொத்தத்தில் ஒரு முன்மாதிரியான தொகுதியாக மாற்றி காட்டுவோம். இந்த பகுதிகளுக்கு பழனி, அதே போல மற்ற தொழில் நகரங்களுக்கு, அதே போல ஜவுளி பூங்கா போன்ற விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்குது. அத்தனையிலும் முழு கவனம் செலுத்துகிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் இருப்பேன். இப்போ இறக்குமதி செய்ய கூட்டத்திலையும் கூட நான் சொல்லி காட்டினேன். நான் ஏற்கனவே 30 வருஷமாச்சு, 16 வயசுல இருந்து நான் பொது வாழ்க்கையில் இருக்கிறேன். எனக்குன்னு ஒரு பகுதி இல்லை, என்னுடைய பகுதி நான் பிறந்தது திருநெல்வேலியாக இருக்கலாம். நான் வந்து தமிழகம் முழுவதும் இன்றைக்கு இந்த பணிகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அடிப்படையில் எனக்கு எல்லா ஊரும் என்னுடைய சொந்த ஊர் தான். இந்த வாய்ப்பு, இங்கே நிற்கிற வாய்ப்பு என்பது எனக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். எனவே திண்டுக்கல் தான் என்னுடைய கடைசி புகலிடமாக, திண்டுக்கல் தான் முழுவதும் என்னுடைய வீடாக, சொந்த வீடாக இருக்கும். எனவே அதில் எந்த விதமான மாற்று கருத்து வேண்டாம். இப்பவே வந்தாச்சு, இனி வெற்றி பெறுகிற வரையல்ல, வெற்றி பெற்ற பின்பும் கூட திண்டுக்கல்ல என்னுடைய சொந்த வீடாக பாவிக்கிற அளவிற்கு, சொந்த வீடுதான் என்கிற அளவிற்கு இங்கே முழுவதுமாக இருந்து களப்பணியாற்றும். அதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேண்டியது. வேட்பாளர் வெற்றி பெற்றதை விட அதிகமான வாக்குகள் வித்தியாசம், அது 40 தொகுதிகளிலும் பேசப்படுகிற ஒன்றாக அது இருக்கும்.
சார், போட்டித் தேர்வுக்கு வந்து உயர்கல்விக்கு படிக்கிற மாணவர்களுக்கு எந்தவித அடிப்படை வசதிக்கு பெருசாக கொண்டு போகிறதுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கோம். ஒட்டன்சத்திரத்தில் கூட போட்டித் தேர்வுக்கு தயாராக மாணவர்களுக்கு தனியாக ஒரு பில்டிங் கட்டி அங்கே வசதியோட மாணவர்கள் எல்லா ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அது மாதிரி வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. அதை தாண்டி வேற என்ன பண்ண?
இல்லை, அதை தாண்டி என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதாவது வெளிநாடுகளில் சென்று படிக்கிற வகையில் அது மிக முக்கியமானது. இன்னைக்கு வந்து இந்தியா உலகம் வந்து ஒரு குளோபல் வில்லேஜாக அன்னைக்கு வந்து மாறி இருக்கு. அப்ப வெளிநாட்டில் என்ன கல்வி இருக்குங்கிறது கூட இங்கே இருக்கவங்களுக்கு தெரியறதில்லை. எனவே அது மாதிரியான கல்வியாளர்களோடு இணைந்த திட்டங்களில் இந்தியாவில் இருக்கிற எல்லா போட்டித் தேர்வுகளுக்கு திண்டுக்கல்லில் இருக்கிற மாணவர்கள் செல்கிற விதத்திலும் அவர்கள் அங்கே நல்ல முறையில் கல்வி பயில்கிற வகையில் ஒரு இடத்தில் மட்டுமல்ல, மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் இணைந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்குது. இல்லைன்னா மாணவர்கள் அவ்வளோ ஈஸியாக வர மாட்டாங்க. வெளிநாடுகளுக்கு சென்று ஆக்ஸ்போர்டு போன்ற, அது போன்ற லண்டனில் இருக்கிற அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் போன்ற பல்கலைக்கழகங்களை எல்லாம் மாணவர்கள் பயில்கிற விதத்திலான திட்டங்களை கல்வியாளர்களோடு இணைந்து ஒரு சர்வதேச தரத்தில் அதை செய்வதற்கான முயற்சிகளை நான் மேற்கொள்வேன் நிச்சயம்.
பிரதமர் வேட்பாளர் யார் என்று தெரியாமல் நீங்கள் சொல்றது வந்து உங்களுக்கு ஒரு தோய்வா தெரியலையா?
இதுல என்ன இருக்கு? ஏற்கனவே அண்ணன் edapadiyar சொல்லி காட்டாங்க, இந்தியா கூட்டணியில் யார் சொல்லியிருக்கிறாங்க? இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் இப்போ சொல்ல முடியுமா? அங்கே இருக்கிற கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை பிடி உஷாவோட வேகமாக அங்கேருந்து போயிட்டு இருக்கிறாங்க. வேகமாக போயிட்டு இருக்கிற கட்சிகளை இன்னைக்கு வந்து பார்க்குறோம். பிடி உஷா அங்கே பாஜக இருக்கிறாங்க, ஆனால் அவங்களோட வேகமாக ஓடி போயிட்டு இருக்கிறாங்க. எனவே அது வல்ல, தமிழர் உரிமை மீட்போம், tamilnadu நலன் காப்போம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த அவசியத்தை கருதி இந்த தேர்தல் அப்படி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், வரக்கூடிய 40 தொகுதிகளிலும் அஇஅதிமுகவுடைய கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறுகிற விதத்தில் செய்தால் இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கும். ஏன் நம்ம கவலைப்படணும்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.